தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழ்நாடு மூன்றாக பிரிப்பு யோசனை. தமிழ்நாடு மூன்றாக பிரிப்பு யோசனை என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு மொழிவாரி மாகாணங்கள் பிரிக்கப்பட்டது. சென்னை மாகாணம் உருவாக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு தமிழ்நாடு என்று பெயர் சூட்டப்பட்டது. ஆனால் தென் மாவட்டம் மற்றும் கொங்கு மண்டலங்கள் தமிழக அரசால் புறக்கணிக்கப்படுகின்றன. நீண்ட நாட்களாக தமிழக அரசுக்கு கோரிக்கை வைத்தும் தமிழக அரசு கண்டுகொள்ளவில்லை. இந்த சூழ்நிலையில் இந்து முன்னணி சார்ந்த இந்து மக்கள் கட்சி தலைவர் அர்ஜுன் சம்பத் யோசனை தெரிவித்துள்ளார். கொங்கு மண்டலம், தென் மாவட்டங்கள் தமிழக அரசு நிர்வாகத்தால் புறக்கணிக்கப்படுகின்றன. ஆகவே இந்த கொங்கு மண்டலம், தென் மாவட்டங்கள் வளர்ச்சியடையாமல் உள்ளன. தமிழகத்தை எழுபத்தைந்து தொகுதிகளுக்கு ஒரு மாநிலமாக தமிழ்நாட்டை மூன்றாக பிரிக்க வேண்டும் என்று ஆலோசனை தெரிவித்துள்ளார். கொங்கு மண்டலம் மற்றும் தென் மாவட்டங்கள் ஆகியவை தனித்தனி மாநிலங்களாக பிரிக்கப்பட வேண்டும் என்று ஆலோசனை தெரிவித்துள்ளார். தமிழகம் மூன்று மாநிலமாக பிரிக்கப்பட்டால் வளர்ச்சி அடையும் என்று அவர் தெரிவித்துள்ளார். கொங்கு மண்டலம், தென் மாவட்டங்கள் ஆகியவை தனித்தனியாக வளர்ச்சியடையும். தமிழ்நாட்டில் ஒருங்கிணைந்த பகுதியாக இருந்தால் தமிழக அரசு தென் மாவட்டத்தையும் கொங்கு மண்டலத்தையும் புறக்கணிக்கும் என்று தெரிவித்துள்ளார். இதற்கு திராவிட கட்சிகளும் தமிழ் தேசிய கட்சிகளும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளன.